கோலிவுட் திரையுலகில் இப்போ நிறைய திரை பிரபலங்கள் விவாகரத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலரோட விவாகரத்தை கேட்டதுக்கு அப்புறமா நமக்கே அதிர்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி, ஆர்த்தி இவங்க விவாகரத்தை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரசிகர்களுக்குள்ளேயே ஒரு அதிர்ச்சி தான் ஏற்பட்டிருக்கும். என்னடா நேற்று நல்லா இருந்தாங்க, இன்னைக்கு பிரியறேன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு வழக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப நல வழக்கா வந்துட்டு மாறுது. ஸோ ரெண்டு பேரும் சமாதானம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பார்த்தீங்கன்னா தொடரப்பட்டிருக்கு. அதே சமயம் நிறைய சர்ச்சைகளும் எழ ஆரம்பிச்சு அதுக்கு அப்பப்போ ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா விடையும் கொடுத்திருந்திருப்பாரு. அதே சமயம் என்னோட சினிமா பத்தி என்ன வேணா கேளுங்க, என்னோட குடும்ப விஷயம் அதுல வந்துட்டு பர்சனல்ல தலையிடாங்க, அதை பத்தி பேச யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. அண்ட் குடும்ப நல நீதிமன்றத்துல ஜெயம் ரவி விவாகரத்துக்கு வந்து வழக்கு தொடர்ந்தாரு. அண்ட் அதை தொடர்ந்து தான் வந்துட்டு நம்ம ஆர்த்தி அண்ட் ஜெயம் ரவி ரெண்டு பேர்த்தையும் சமாதானம் பேசுறதுக்கு வர சொல்லியிருந்திருப்பாங்க. இதுவுமே வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் சமரச பேச்சுவார்த்தைக்காக 18ஆம் தேதிக்கு வந்துட்டு தள்ளி வச்சிருக்காங்க இந்த ஒரு வழக்கை. அப்போ ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்களா, மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வெயிட் பண்றாங்க. முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் நம்ம நடிகை tamannaah. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு அண்ட் மலையாளம் இந்த பக்கமும் நடிச்சிட்டு தான் வராங்க. அதே சமயம் படங்கள் மட்டும் இல்லாம வெப் தொடர்கள்லையும் நடிச்சிட்டு வராங்க. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா படங்கள்ல நடிக்கிறதை தாண்டி படங்கள்ல வந்துட்டு டான்ஸ் ஆடுறதையும் ஒரு இதுவா வச்சுட்டு இருக்காங்க. KGF, Jailer, Stree 2 இந்த மாதிரி சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம நடிகை தமன்னாவோட நடனம் வந்து இடம்பெற்றிருக்கு. அண்ட் அதே சமயம் அவங்க வந்துட்டு நடிகர் விஜய் வர்மாவை காதலிச்சுட்டு வராங்க. ரெக்கார்ட் இயர் 2025 இவங்க திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அண்ட் இந்த நிலையில அவங்களோட 35வது பிறந்த நாளுக்கு திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களோட வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில நடிகை தமன்னாவோட சொத்து மதிப்பு பத்தின தகவல் வந்து வெளியாகி இருக்கு. 120 கோடிக்கு மேல வந்துட்டு இவங்களோட சொத்து மதிப்பு இருக்குமா. அண்ட் அதே சமயம் ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு 4 முதல் 5 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் நடிகை தமன்னாவை இப்பவும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சுகுமாரோட இயக்கத்துல அல்லு அர்ஜுனோட நடிப்புல டிசம்பர் 5ஆம் தேதி வெளியான திரைப்படம் புஷ்பா பாகம் 2 அதிக வசூல் பண்ண திரைப்படம் 2024 புஷ்பா திரைப்படம் வந்துட்டு சாதனை படைச்சிருச்சு. 1400 கோடியை வசூல் பண்ணி. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா திரைப்படம் வெளியாகி 16 நாட்களே ஆகுது. இந்த நிலையில திரைப்படத்தோட ஓடிடி பத்தின அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது ஜனவரி முதல் வாரம் இல்லைன்னா ரெண்டாம் வாரங்கள்ல வந்துட்டு இந்த ஒரு திரைப்படம் ஓடிடில வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் நெட்ஃபிளிக்ஸ் பாத்தீங்கன்னா 270 கோடிக்கு வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தோட ரைட்ஸை வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. அண்ட் அது கூடவே 300 கோடி சம்பளம் வாங்கியிருக்கக்கூடிய நடிகர்கள் பட்டியல்ல நம்ம அல்லு அர்ஜுனோட இடம் வந்து கிடைச்சாச்சு. அதாவது புஷ்பா பாகம் 2க்காக 300 கோடி ரூபாயை சம்பளம் வாங்கியிருக்காரு. அண்ட் புஷ்பா பாகம் 2 திரைப்படம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.